டென்னுக்கு ஒரு செவன் எயிட் தாராளமாக கொடுக்கலாம் எல்லாம்.
I give about seven and half.
டென்னுக்கு எயிட்.
டென்னுக்கு நான் நைன் பாயிண்ட் ஃபைவே கொடுப்பேன். ஏ- ஏன்னா
நைன் கொடுக்கலாம். அந்த
பத்துக்கு பதினொன்று பதினஞ்சு கொடுக்கலாம். ஸோ
அந்த ஏழுமலையான் புண்ணியத்தால படம் பயங்கரமா வந்திருக்கு.
இது தக் லைஃபோட இது நூறு வாட்டி நல்லா.
ஓவரால் ஒரு தியேட்டர்ல சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு மூவி தான். என்ஜாயபிள்.
லாஸ்ட் நைன்டி மினிட்ஸ் ரொம்ப கிரிப்பிங்கா இருக்கு. Dhanush ரொம்ப இன்வால்வ் ஆகி ஆக்ட் பண்ணிருக்காங்க.
எமோஷனல் ஃபிலிம், நல்ல த்ரில்லிங்காக இருந்துச்சு, ஒர்த்து தான்.
ராஷ்மிகா ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் மூவில இருக்க மாட்டாங்க, நெக்ஸ்ட் டூ ஹவர்ஸ் இருப்பாங்க. அதுல கரெக்டா வந்துட்டு மூவில கிளைமேக்ஸ் வரைக்கும் இருப்பாங்க. நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி Dhanush சார் நாகார்ஜுனா காம்போ நல்லா இருந்தது மூவில.
எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக படம் பார்க்கலாம். ஸ்க்ரீன் பிளே பேஸ்டு ஃபிலிம் இது. எதுவும் ரொட்டீனா எதுவும் பெருசா இல்லை இதுல.
நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா நம்ம Dhanush சார் இது வரைக்கும் வேற ஒரு ஜேர்னல்ல பார்த்திருப்போம், இதுல வேற மாதிரி இருந்தாரு, நல்லா இருந்தது. இது வரைக்கும் லவர் பாய் சாக்லேட் பாயா பார்த்திருப்போம். பட் இதுல ஒரு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த ட்ரைவுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Director
first half documentary ஃபிலிமாக இருக்கு. Second half hundred percent change ஆகிடும். Very thrilling, very beautiful, lovely story, very good performance from Rashmika, Nagarjun and Dhanush.
ஆ செம்மையா பண்ணிருக்காரு. பிச்சைக்கார மாதிரியே இறங்கி செஞ்சிருக்காரு.
மேபி நடு நடுவில் கொஞ்சம் ஸ்லோன்னு தோணிருக்கலாம். பட் ஆனா இது தேவை, படத்துக்கு தேவையான எமோஷன்ஸ் நிறைய இருக்கு இதுல. ஸோ அது தேவைதான்.
மாதிரி தான் இருக்கு. எதுக்குடா வந்த இந்த படத்துக்கு அந்த மாதிரி இருக்கு. இன்டர்வல் வந்த உடனே ஃபுல்லா சேஞ்ச் ஆயிடும். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு last ninety minutes very gripping, very gripping. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்ல கதை.
ரொம்ப நாள் கழிச்சு மேபி தமிழ்ல ஒரு நல்ல படம் வந்திருக்கு. தேட்டர்ல தைரியமா வந்து பார்க்கலாம்.
படம் வந்து செம்மையா இருக்கு ப்ரோ. ஸோ மறுபடியும் நான் ஒரு நேஷனல் அவார்டு ஆக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்காரு Dhanush.
Dhanush ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. ரஷ்மிகா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காங்க. கிளாமர் ஆர்டிஸ்ட் இல்லையா, பெரிய ரோல் அவங்களும் நல்லா பண்ணிருக்காங்க. நாகார்ஜுன் நல்லா பண்ணிருக்காங்க.
அண்ட் RashmikaMandanna அவங்களோட கேரக்டர் கொடுத்த வெயிட்டேஜை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நாகார்ஜுனா அவரோட கேரக்டர் பயங்கரமா பண்ணிருக்காரு. டி ஸோ படத்தோட ஒரே ஒரு மைனஸ் என்ன, அந்த டியூரேஷன் தான். அதை ஒரு ரெண்டரை மணி நேரமாவோ இல்ல ஒரு ரெண்டே கால் மணி நேரமாவோ எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
பேக்ரவுண்ட் மியூசிக் சொல்லி ஆகணும், சூப்பரா இருந்துச்சு. தேவிஸ்ரீ பிரசாத் மிரட்டிட்டாரு.
டிஎஸ்பி பத்தி சொன்னோம்னா செம்மையா பண்ணிருக்காரு. ஒரு மூணு நாள் சாங் இருக்கு, செம்மையா பண்ணி ஒரு ஸ்பிரிச்சுவலாவும் டார்க்னஸாவும் எடுத்துட்டு போயிருக்காங்க. நல்லா தான் இருக்கு. Screen play, direction, script work எல்லாமே நல்லா இருக்கு.
ஸோ ஒரு அஞ்சாறு சாங்ஸ் வருது, ஹிட் ஆகுற மாதிரி எதுவும் கிடையாது. அப்போ டிஎஸ்பி எல்லாம் பார்த்தா அவங்க பழைய பாட்டு அது இது எங்க எங்கேயோ கேட்ட மியூசிக் தான் ரிப்பீட்டடாக போட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு ஒரு ஃபீலிங் வரும். Lovely film, lovely film. Last ninety minutes நீங்க ஒ- ஒரு செகண்ட் ஃப்ரம் the screen கண் எடுக்க மாட்டீங்க, அவ்வளோ நல்லா.
நாகார்ஜுன் சாரா இருக்கட்டும், ஆஹ் ராஷ்மிகாவா இருக்கட்டும், எல்லாம் வந்து ஓவர் டூலாம் பண்ணாம அந்த கதைக்கு ஏற்ற அந்த கேரக்டரை வந்து நல்லா இப்போ ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க.